உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே ஸ்ரீலா ஸ்ரீ கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கோதினாச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க, என்ன சார் லைவு அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்றைக்கி எங்கே சார் இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? நேற்று வந்து முந்தா நேற்று வந்து ஆக்சுவலாக பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோவில் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு ஜம்முன் பொள்ளாச்சி அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போயாச்சு. ஜே டூரிசத்துக்காக மிகப்பெரிய உள்ள மக்களுக்கு வந்து ஆன்மீக சுற்றுலா கூட்டிகிட்டு போகணும் எல்லா இடத்தையும். நம்ம தமிழ்நாடு மட்டும்தான் இல்லை, உலகம் முழுக்க எல்லா இடங்களுக்கும், அதாவது இந்தியா மட்டும் அல்ல, உலகம் முழுக்க எல்லா இடங்களுக்கும் நம்ம மக்களை வந்து நல்வழிப்படுத்தி, அதாவது கோவிலை நோக்கி பயணம் தான் உண்மையான விஷயம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி எல்லாருமே எதை நம்புகிறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்கணும். நிச்சயமாக ஒரு சின்ன அப்டேட்டு, நீங்கள் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்க எல்லாரையுமே நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், நாளைக்கு நிச்சயமாக சொல்கிறேன். இன்றைக்கி என்கிட்ட கையில் மேட்ரு இல்லை. அதான் உங்களுக்கு உண்மையாக கோவிலை நோக்கி நம்ம பயணம் கூட்டிகிட்டு போகிறது தான் ஒரு பெரிய மாற்றம். உண்மையாக என்னுடைய விஷயத்தில் என்னன்னு நான் நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் பார்க்கக்கூடிய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் கோவில்கள் மிகப்பெரிய லெவலில் ப்ளே பண்ணும் அப்படிங்கிறது தான். இப்போ எனக்கு பின்னாடி பாருங்கள், முருகர் பாருங்கள், ஜம்முன்னு போகிறார் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. சார் எங்கே சார் இருக்கீங்க சார், எந்த ஏரியா சார், சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறீங்க. பின்னாடி முருகர் இருக்கார் பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலை தான். அண்ணன் நைட்டு நேற்று மீட்டிங் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. தலைவர் செயலாளர் பொருளெல்லாம் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் நேராக நாங்கள் நைட்டு வீட்டுக்கு வந்துட்டோம், அண்ணன் வீட்டுக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக. மேற்கு தொடர்ச்சி மலை தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஜெயிக்க வைக்கும். சும்மா இங்கே நான் வந்து ஏன் இருக்கிற இடத்துல நான் சொத்தை வாங்கி குமிக்கிறேங்கன்னா ஒன்றும் வேலை செய்யாது. பொண்ணுக்கோ பையனுக்கோ டெபாசிட் வாங்கி அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு வச்சுருந்தாலும் ஒன்றும் வேலை செய்யாது. ஞாபகம் வச்சுங்க. சொத்து வாங்கலாம், நான் வாங்க வேணான்னு சொல்லலை. சொத்தே இல்லாதவங்களுக்காக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நிச்சயமாக இங்கே ஒரு ரெண்டரை சென்ட்டாக இடம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிங்க. நிச்சயமாக அதுதான் ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு ப்ளே பண்ணும். சார் நான் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். ஏன்னா பின்னாடி மயிலை பார்த்தோன்னா அப்படியே ஆவலாக போயிடுச்சு. ஒரு மயில் பாரு, செம்ம முருகா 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 முருகர் இங்கே நிற்கிற என் கைட்ட பாருங்க, முருகர் நிற்கிறாரு பாருங்க. செம்ம பிளேஸு, செம்ம அப்படியே கிளைமேட்னா கிளைமேட்டு, செம்ம கிளைமேட். நிச்சயமாக எப்பயுமே நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு மனிதன் வந்து தோல்வி அடைகிறான், அவன் ஜெயிக்கணும், அவன் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு போகணுன்னா நிச்சயமாக நான் வந்து இப்போ காட்டு ஷியாம் கூப்பிட்டு போக போகிறேன். காட்டு ஷியாமு, சல்சர் பாலாஜி. அதே மாதிரி யாராவது வரணுன்னா நிச்சயமாக வாங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபது. ஏற்கனவே ஒரு ஒரு நண்பர் வந்து என்னுடைய உயிர் நண்பர் வந்து ஆக்சுவலாக இருபதாயிரம் பணத்தையே அனுப்பிச்சிட்டார், டிக்கெட் போடுங்கன்னு சொல்லி. இந்த டூரிசத்துக்காக நான் கம்முன்னு அமைதியாக இருந்தேன். அப்போ காட்டு ஷியாம் நம்ம கையில் எடுத்துட்டோம். காட்டு ஷியாமும் சல்சர் பாலாஜியும். அப்போ அப்போ ராஜஸ்தான் அப்படியே ஒரு ஒரு நாள் சுற்றி காமிச்சிட்டு மூணு நாள் வரலான்னு ஒரு பெரிய பிளானில் இருக்கும். அது ட்ரெயினில் வரவும் வரலாம், ஃப்ளைட்டில் வரவும் வரலாம். நான் உங்களை எப்படி வேணாலும் நான் கூப்பிட்டு போவேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃப்ளைட்டில் போகலான்னு பார்க்குறேன். மக்கள் எப்படி ஒத்துழைப்பு தராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிச்சயமாக கூட்டிகிட்டு போக போகிறோம். அதாவது காட்டு ஷியாம், சல்சர் பாலாஜி, உங்கள் வீட்டில் எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, எனக்கு பெரிய ப்ராப்ளங்க, என் பிரச்சனையை தீர்க்க முடியலைங்க, எங்கள் அண்ணன் வந்து என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, என் தம்பி வந்து என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே பெரிய பிரச்சனையாக இருக்குங்க, இதெல்லாம் விட எங்கள் மாமா மச்சான் வந்து கொடுத்த இடத்துல பணம் வரலைங்க, நான் நிர்கதியாக போயிட்டேங்க, நடு தெருவுக்கு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். ஒரு காலத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கின இடம் அந்த சல்சர் பாலாஜி. அதாவது காட்டு ஷியாம், சல்சர் பாலாஜி. சல்சர் பாலாஜி வந்து மிகப்பெரிய கண் திருஷ்டியை போக்கக்கூடிய இடம். ஆனால் காட்டு ஷியாம் இருக்குல்ல, அது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். நான் சொல்கிறேன், பீமனோட பேரை வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பீமனோட பேரன் கடோத்கஜனோட பையன், அவர் பீமனோட பேரனே சொல்லுவோம். பீமனோட பேரை வந்து அவங்க அம்மாட்ட இது பண்ணையில அவங்க அம்மாட்ட சொல்கிறான், அம்மா நான் போர் நடக்க போகுது, துரியோதனன் சைடு துரியோதனன் எல்லோரும் இருக்காங்க, போர் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அம்மாட்ட சொல்கிறான், அம்மா நான் வந்து யார் தோக்குறாங்களோ தோக்குறவங்க பக்கம் தான் நின்று நான் ஜெயிக்க வைப்பேம்மா அப்படின்னு சொல்கிறான். யார்? பீமனோட பேரன். அப்போ தோக்குறவங்களோட ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லி, என்னப்பா அதர்மம் ஜெயிச்சிரும்பா தர்மம் தோத்துரும்பான்னு சொல்லலை. அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிச்சயமாக தோத்துருன்னு சொல்லலை, அது மாதிரி செய்யக்கூடாதுப்பா அப்படிங்கிற, இல்லைம்மா நான் தோத்தவன் பக்கம் தான்மா நிற்பேன் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. யார்? அந்த கடோத்கஜனோட பையன். அதாவது இந்த கதை வந்து உண்மையாலும் மறைக்கப்பட்ட கதை. அப்போ நான் சொல்லக்கூடிய பகுதி தான், உண்மையிலே வாழ்க்கையில் நான் தோற்று போயிட்டேங்க, நொந்து போயிட்டேங்க, நூடுல்ஸாக மாறிட்டேங்க அப்படிங்கிற விஷயம். தோத்தவனை ஜெயிக்க இப்போ நான் தோத்தவன் பக்கம் தான் நின்னான்னு சொன்னவன் தான் நம்ம நம்மால் கடோத்கஜனோட பையன். உண்மையாக சொல்கிறேன், பீமனோட பேரன். அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பெரிய லெவலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பெரிய லெவலில் பக்தியோட உணர்வோடு இருப்பார். யாரா குரு பக்தினா கிருஷ்ணர் தான் அவனுக்கு மிகப்பெரிய தலையாக. கிருஷ்ணன் எது சொன்னாலும் செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய லெவலில் ஆற்றலுடையது. இது வந்து கேள்விப்படுறான் நம்மால் கிருஷ்ணர் வந்து மாறு வேடத்தில் போய் துரியோதன்ட்ட போகிறார். அப்போ அந்த போர் நடக்குதேப்பா, நீ எத்தனை நாள் அப்போ அந்த போரை ஜெயிச்சு வெல்லுவாங்க? நான் ஒரு முப்பது நாள் ஆகுங்கிறார். அர்ஜுனன்ட்ட போகிறார், ஆனால் ஒரு பதினஞ்சு நாளில் முடிப்பேன்ப்பாங்கிறார். சரின்ட்டு அப்புறம் இந்த பையன்கிட்ட போல யார் இவர்கிட்ட போகல, இவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு நொடி போதும், என்னுடைய ஒரு அம்பு போதும், எல்லாத்தையும் தகர்த்து எறிஞ்சிட்டு போந்துடும் அப்படிங்கிறாரு. சும்மா சொல்லாத தம்பி, நீ பாட்டு அப்படின்னு சொல்லல. இல்லை நிச்சயமாக நீங்கள் வேணா என்னை சோதித்து பார்க்குறீங்களா அப்படின்னு நம்மால் கிருஷ்ணன் என்ன பண்ணுறார், அவனை தட்டி உசுப்பி ஏற்றி விட்றாரு. உன்னால் முடியாதுப்பா, சரிப்பா, உன்னா உன்னை வந்து ஒரே அம்புல எல்லாத்தையும் காலி பண்ணுவேன்னா, இப்போ நான் சொல்கிறேன்ப்பா, இந்த மரத்தில் இருக்கிற இலை எல்லா இலையுமே கிழிச்சிடணும்ப்பா. இலையை வந்து என்ன மரத்தை விட்டும் மரத்தை விட்டு இலை உளுந்துடணும். அதே நேரம் இலையும் என்ன பண்ணிடணும், இலையை வந்து என்ன துளையிட்டு ஓட்டை போட்டுடணும் பாம்பார். இது வந்து சாத்தியமாகுமாப்பா? இது செஞ்சாதான்ப்பா நீ சொல்கிறதெல்லாம் செய்யணும் அப்படி ஏற்றி விட்றாரு அவனை. யாரை? நம்ம கிருஷ்ணர் தான் ஏற்றி விட்றாரு. அப்போ என்ன பண்ணுறான் அவன்னா, அவர் தன்னுடைய அம்பை எடுத்து ஒரு அம்பை எடுத்து விட்றாரு. விட்ட உடனே மரத்தில் உள்ள எல்லா இலைகளும் கொட்டி போய் அம்பு கிழிச்சு துவழுது. ஒரு இலை வந்து மட்டும் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய காலுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிறார். இந்த இலையை காணாம பண்ணலாம், எல்லா இலையும் தான் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லி ஒரு இலையை பிச்சு அவர் காலுக்குள்ளே வைக்கல. கடைசியாக என்ன பண்ணா, அந்த அம்பு என்ன பண்ணா கிருஷ்ணர் காலுக்குள்ளே இருக்கிறத இலையை கண்டுபிடிச்சி அடிக்க போல, ஐயோ இது கிருஷ்ணர் ஆட்டிருக்கேன்னு அவன் உணர்ந்துடுறான். அப்போ கிருஷ்ணா உன் காலுக்கு கீழே ஒரு இலை இருக்குது, நீ தான் வந்திருக்கியா மாறு வேடத்தில், என்னை சோதிக்கிறியா அப்படின்னு சொல்லல. அவர் கால் அம்பை என்ன பண்ணுது, அவர் காலை வந்து அப்படியே தொலையிட்டு அந்த இலையை கிழிக்குது. இதுதான் உண்மையான விஷயம், நல்லா தெரிஞ்சுங்க, இதுதான். அப்போ அவர் என்ன சொல்கிறார், கிருஷ்ணா நீயே வந்து என்னிட்ட வந்து இது மாதிரி சோதனை பண்ணுறியா அப்படின்னா, கிருஷ்ணர் மேலே அலாதி பக்தி அவனுக்கு. அப்போ அவர் சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரு, கடோத்கஜன் பையன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பீமன், ஏன்பா தர்மம் ஜெயிக்கணுமா அதர்மம் ஜெயிக்கணுமா, ஏன்பா நீ இப்படி சொல்கிற அப்படிங்கல, நான் தோத்தவன் பக்கம்தான்ப்பா நிற்பேன், நான் தோத்தவனை ஜெயிக்க வச்சு தான் என் வாழ்க்கையில் பழக்கம், நான் ஜெயிக்கனோட கூட இருக்க மாட்டேங்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் எல்லா இடமும் தோ எல்லா இடத்துலையும் தோற்று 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 நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டோம். நீங்கள் நிச்சயமாக பாருங்கள், ஒரு இடத்துல பணம் கொடுத்துருப்போம், பணம் வராது. ஒரு இடத்துல பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்க நமக்கு சண்டை, கோர்ட்டில் கேஸு, வம்பு வழக்கு. அப்போ நம்ம ஜெயிக்கணும். அப்போ யாரை போய் பார்க்கணும்? நம்மால் என்ன சொல்கிறாரு, நிச்சயமாக தோத்த பக்கம் தான் நிற்கல. அவர் வந்து கிருஷ்ணன் மேலே அலாதி பக்தர்களை, என்னடா இவன் இவ்வளோ வம்பா இருக்கானே, இவனை வச்சிருந்தா நம்ம தர்மம் தோற்று போயிட மாட்டிருக்கு, அதர்மம் ஜெயிச்சிட மாட்டிருக்குமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, தா கிருஷ்ணர் என்ன பண்ண, நீ என்னப்பா எனக்கு ஒன்று வேணும்ப்பா, அவன் கிருஷ்ணா நீ கேளு, எது வேணாலும் நான் தருவேன் அப்படின்னு, உன் தலையை வெட்டி கொடுப்பா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டுறாரு. உடனே தன்னுடைய குரு பக்திங்கிறதுக்கு அவன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய தலையை வெட்டி அழகாக கிருஷ்ணர் கையில் கொடுத்துருவான். அப்படியே கொடுத்துருவான். கொடுக்கல முடியாது என்ன சொல்லுவான்னா, இந்த போரை வந்து நான் பார்க்கணும், பார்த்ததுக்கப்புறம் தான் நான் எல்லாமே நான் வந்து இதை அடையணும் அப்படின்னு சொல்லல. சரிப்பா போரை பார்ப்பாங்கள.
போகிற பார்ப்பான், நடக்கும் போர் நடக்கும், எல்லாத்தையும் பார்த்துருவான். திருப்பி வருவார் கிருஷ்ணர். ஒரு நாள் வந்து இவன்கிட்ட நின்று பேசலை, கிருஷ்ணா போர் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சா, எப்படிப்பா நல்லா இருந்துச்சாப்பா, எப்படி தர்மம் ஜெயிச்சிருச்சா அப்படின்னால அவர் சொல்லுவான். தலை போனாலும் அவன் சொல்லுவான், அந்த போரை பார்க்குன்னு சொன்னான்ல, அதுக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னா, கிருஷ்ணா நீ யாருமே அம்பு விட்டு சாவடிக்கல, ஒரு சக்கரம் தான் எல்லாத்தையும் போய் சாவடிச்சிச்சு. அப்போ வாழ்க்கையில் ஒரு மனிதன் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குன்னு நீ தான், யாருமே சாவலை, உன்னுடைய சக்கரம் தான் எல்லாத்தையும் போய் சாவடிச்சு, நான் அதை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி, என்னடா நீ இப்படி சொல்றியாடான்னு சொல்லி அவர் இருந்த இடத்துலேருந்து எட்டி உதைப்பார். அது போய் உளுந்த இடம் தான் ஷியாம் நதிக்கரையில் விழுந்துச்சு, காட்டு ஷியாம். அந்த காட்டில் போய் விழுந்ததுனால தான் அந்த இடத்துல காட்டு ஷியாம்னு பேர் வந்தது. இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக வாழ்க்கையில் நான் நொந்துட்டேங்க, நான் நூடுல்ஸ் ஆகிட்டேங்க, எனக்கு எதுவுமே கிடைக்கலைங்க, நிச்சயமாக வாங்க, உங்களை கூப்பிட்டு போகிறேன். நம்ம தோத்தவனை ஜெயிக்க வைக்கணும், என் பாலிசியாக தான். இப்போ நான் எங்கே போனாலும் என்ன பண்ணுவேன், நிச்சயமாக யார் தோக்குறாங்க, தோக்குறவங்கன்னு இல்லை, பொதுவாக நல்ல விஷயத்த பண்ணணும். அப்போ நான் வந்து நிச்சயமாக உங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறேன், அடியேன்னு தான் கூப்பிட்டு போகிறேன். அதாவது இது வந்து அவங்களுக்கு நேரம் வந்தால் தான் நம்மளோட வர முடியும். அப்போ காட்டு ஷியாம் ஒரு பெரிய மாற்றம். தோல்வி அடைந்தவன, கடன் கடனாக இருக்கேன் சார், பயங்கர கடனில் இருக்கேன் சார், நான் வாழ்க்கையில் பெரிய தோல்வி கண்டுட்டேன் சார், என் குடும்பம் நல்லா இருக்கணும் சார், என் என் உறவுகள் நல்லா இருக்கணும் சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த காட்டு ஷியாம் கோயில் போங்க, ஒரு பெரிய மாற்றத்தை வரும். இது எங்கே சார் இருக்குன்னா ஜெய்ப்பூர்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டரில் இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் கண் திருஷ்டி இருக்குன்னா அதுக்கு நிச்சயமாக அந்த கண் திருஷ்டியும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் காட்டு ஷியாமும் சல்சர் பாலாஜி நான் கூப்பிட்டு போக போகிறேன். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு ஃப்ளைட்லேயும் போகிறது இருக்குது, ட்ரெயின்லேயும் இருக்குது. அவங்களுடைய வரதுடைய விருப்பத்தை பொறுத்து தான். ஏன்னா நம்ம இந்த மாதம் க கடைசியில் போகலான்னு நிச்சயமாக இருக்கேன். நிச்சயமாக வர்றவங்க வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வீடியோ போடையில் மயில் வந்துட்டார். மயில் இன்னும் நம்மளை விட்டே போகலை. நிச்சயமாக பாருங்கள், அங்கே பாருங்கள், செம்மையாக நின்றுட்டு இருக்கார் பாருங்கள் மயில். அப்போ ஒரு பெரிய நான் வந்து யூனிவர்ஸோட விஷயமா நினைப்பேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பொழுது எனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏன் சார், என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம பிறர் நல்லா இருக்கணுங்கிற எண்ணமே என்னை பயங்கரமாக வளரும் வைக்கும். உண்மையாக சொல்கிறேன். நான் வந்து பெரிய லெவலில் பேசணுங்கிறதுக்காக இல்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு தோல்வி அடைஞ்சிட்டேன், எனக்கு பெரிய லெவலில் ஜெயிக்கல, எனக்கு குழந்தை வேணுங்க, எனக்கு திருமணம் நடக்கணுங்க நல்லபடியாக, எனக்கு என் சொத்து பிரச்சனை தீரணுங்க, நான் வா வியாபாரத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கணுங்க, கடன் இல்லாத வாழ்க்கை வாழணுங்க, அதான் நொந்து நூடுல்ஸ்ன்னு சொல்லிட்டேன். நொந்து நூடுல்ஸ் ஆனவங்க இந்த காட்டு ஷியாமும் சல்சர் பாலாஜி கோயிலுக்கும் போகையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக வாங்க. ஒரு நிமிஷம் அந்த இடத்துல போய் அந்த இடத்த நம்ம காலை மிதிச்சுட்டு வருவோம். உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். பயங்கரமான கும்பல். நீங்கள் டெல்லிலாம் நார்த் சைடு போனீங்கன்னா மூணு அம்பு போட்டு எல்லா இடத்துலையும் இருக்கும். இதுதான் ஒரு பெரிய விஷயம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா தோத்தவனை ஜெயிக்க வைக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டால் நிச்சயமாக காட்டு ஷியாம் தான். வாங்க போகலாம். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபல நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.